It's all about love.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தையின் அன்பின்.
Tamil cinema நடிகர் Sivakarthikeyan ஓர் கண் தெரியாத பெண்ணின் குரலை கேட்டு கண் கலங்கி இருக்கின்றார். ஆம், நடந்தது என்ன? இதோ உங்களுக்காக. anbudandd என்று dd அவர்கள் சின்னத்திரையில் புதிதாக தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கும் நிகழ்ச்சிக்கு முதலாவது விருந்தினராக வந்திருக்கின்றார் Sivakarthikeyan. அந்த நிகழ்ச்சியின் பார்வையாளர்களாக விசேட தேவைக்குட்பட்டவர்கள் பங்கு பற்றியிருந்தார்கள். அவ்வாறு ஒரு பெண் அந்த நிகழ்ச்சியில் பாடல் ஒன்றை பாடியிருந்தார். கண் தெரியாத அந்த பெண் தந்தையை பற்றி உருகி பாடும் பாடலை கேட்டு Sivakarthikeyan சற்று உருகி போய்விட்டார். ஏனென்று பார்த்தீர்கள் என்றால், வளமையாகவே தன்னுடைய வளர்ச்சியையும் இந்த வெற்றிகளையும் தன்னுடைய தந்தை பார்க்க முடியவில்லை என்ற கவலையை பல மேடைகளில் காண்பித்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் விருது வாங்கும் மேடையில் அழுதும் காண்பித்திருக்கின்றார். தன்னுடைய தந்தைதான் தனக்கு வழிகாட்டி, தன் வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும் என்று முன்மாதிரியாக இருந்தவர் அவர் என்று பல முறை கூறியிருக்கின்றார். அதனால் தந்தையை பற்றி உருகி பாடும் பாடலை கேட்ட Sivakarthikeyan அவர்கள் தான் மனமுருகிவிட்டார். மேற்கொண்டு இந்த நிகழ்ச்சியில் என்ன நடந்தது என்பதை பார்ப்பதற்காக மக்கள் காத்திருக்கின்றார்கள். dd anbudandd இந்த நிகழ்ச்சி என்று ஒளிபரப்பாக இருக்கின்றது என்றும் அனைவரும் காத்து கொண்டிருக்கின்றார்கள். இதுபோன்ற tamil cinema செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.